Hi, welcome to Vijay Talkies. நான் உங்கள் விஜயகானந்த். கடந்த 2 நாட்களாக அதிகமாக கூகுளில் தேடப்பட்ட நபர் அப்படின்னா வெற்றி துரைசாமி. யார் இந்த வெற்றி துரைசாமி? அவருக்கும் சினிமாவுக்கும் என்ன சம்பந்தம்? நடிகர் அஜித் குமாருக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு ஷோவில் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த வெற்றி துரைசாமி அவர் யார் அப்படின்னா சைதை துரைசாமியினுடைய மகன். அதிமுகவில் எம்ஜிஆர் சிஎம்ஆ இருந்தப்பவே எம்எல்ஏ இருந்தவர் சைதை துரைசாமி. அதுக்கப்புறம் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது சென்னை மாநகராட்சி மேயராக இருந்தார் 5 ஆண்டு காலம். அவர் மேயராக இருந்தப்போ தான் நிறைய திட்டங்கள்லாம் சென்னையில் நிறைவேற்றப்பட்டது. அது இல்லாமல் மனித நேய மையம் அப்படின்னு வச்சிருக்காரு. ஸோ அதன் மூலயமா வந்து நிறைய ஐஏஎஸ் படிக்கிறதுக்கான கோச்சிங் கிளாஸஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த சென்டர்லேருந்து படித்தவங்க இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக எக்கச்சக்கமாக ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்காங்க. அப்படிப்பட்ட சைதை துரைசாமிக்கு ஒரே ஒரு பையன், அவர் தான் வெற்றி துரைசாமி. பொதுவாக வந்து அரசியல்வாதியோட பையன் உடனே அப்படின்னா அப்பாவுக்கு அப்புறம் அதே கட்சியில் வந்து அரசியல் வரணும்னு தான் அதிகமாக விரும்புவாங்க. ஆனால் சைதை துரைசாமியுடைய மகன் வெற்றி துரைசாமி கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட் உடையவர். இயற்கை மீதும் வன விலங்குகள் மீதும் ரொம்ப ஆர்வம் கொண்டவர். படிப்பு முடிச்ச உடனே அந்த மாதிரியான ஒரு டிராவலில் ரொம்ப ஈடுபாடு கொண்டு இந்தியாவில் பல்வேறு இடங்களுக்கு போய் சுற்றிட்டு இருக்கவர். அவர் வந்து 2021ஆம் ஆண்டு வந்து ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். அந்த படம் வந்து என்றாவது ஒரு நாள் அப்படிங்கிற டைட்டில் அந்த படம் ரெடியாக இருந்தது. அதில் ஹீரோவா விதார்த் நடிச்சிருந்தாரு, ரம்யா நம்பீசன் ஹீரோயின் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் வந்து கொரோனா காலகட்டம் அப்படிங்கிறதுனால தியேட்டரில் ரிலீஸ் ஆகாமல் ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ஓடிடியில் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பல்வேறு சர்வதேச விருதுகளுக்கு சர்வதேச விழாக்களில் அந்த படம் திரையிடப்பட்டது. கிட்டத்தட்ட 42 சர்வதேச விருதுகளையும் அந்த படம் பெற்றது. அதாவது இந்தியா உள்ளிட்ட சர்வதேச விருதுகளில் 42 விருதும் அந்த படத்துக்கு கிடைச்சிது. அப்படி ஒரு படத்தின் மூலியமா உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த இயக்குனர் அப்படின்னா அது வெற்றி துரைசாமி தான். ஸோ அப்படிப்பட்ட மனிதர் வந்து அடுத்ததா என்ன பண்ண போறார் அப்படிங்கிறப்பதான் ஒரு ஹாரர் த்ரில்லர் படத்தை டைரக்ட் பண்றதுக்கான ஒரு நடவடிக்கையில் இருந்தாரு. அதோட வந்து ஒரு ஓடிடிக்காக வந்து ஒரு வெப் சீரிஸ் பண்றதுக்காகவும் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இது ரெண்டுக்காகவும் ஒரு டிராவல் ஒன்று போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாரு. இதற்கிடையே வந்து நடிகர் அஜித் வந்து ஒரு எப்போதுமே ஒரு பெரிய டிராவலில் இன்ட்ரெஸ்ட் உடையவர். அதனால வெற்றிக்கும் அஜித்துக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்தது. அவங்க எங்கே போனாலும் அடிக்கடி சந்திச்சு பேசுவாங்க. ஏதாவது வெளியூர்கள் போகிறப்ப ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கக்கூடிய அந்த இது உண்டு. அவ்வளவு க்ளோஸாக இருந்தார் அஜித் கூட. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நிறைய சேர்ந்து பல இடங்களுக்கு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட அஜித்தையுமே ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வச்சிருந்தாரு. இந்த சுச்சுவேஷன்ல தான் வந்து கோபிநாத் அப்படின்னு தனது நண்பருடன் சேர்ந்து இமாச்சல் பிரதேசத்துக்கு ஒரு சும்மா ஒரு ட்ரிப்பு போயிருந்தாரு. அந்த மாதிரி ஒரு ட்ரிப்பை முடிச்சுட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சென்னை திரும்புறதுக்காக ரெண்டு பேரும் லடாக்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அவர் இதுக்கு தன்னோட ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு சண்டே அன்னைக்கு சென்னை திரும்புறதுக்காக வந்துட்டு இருந்தாங்க. கசங் நாலா என்ற அந்த ஒரு இடத்துல வந்தப்ப திடீர்னு கார் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. அந்த காரை வந்து அந்த பகுதியை சேர்ந்த ஒரு டிரைவர் தஞ்சன் அப்படிங்கிற ஒருத்தர் ஓட்டிட்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 200 அடி உயரத்துலேருந்து உருண்டு வந்து பள்ளத்துல விழுந்திருக்கு அந்த காரு. சட்லஜ் நதியில விழுந்திருக்கு அந்த காரு. காரு விழுந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு அந்த இடமே பயங்கரமான ஒரு பனிமூட்டத்தினால யாருக்குமே எதுவுமே தெரியல. அப்புறம் விழுந்ததுக்கு அப்புறம் தான் பெரிய விபத்து ஏற்படுத்துன்னு பார்த்துருக்காங்க. உடனே சம்பவ இடத்துக்கு அந்த பகுதியிலேருந்து போலீஸார் வந்து பார்த்துருக்காங்க. அப்பதான் வந்து காருக்குள்ளேருந்து உயிரிழந்த நிலையில டிரைவரை மட்டும் மீட்டிருக்காங்க. அங்கிருந்து ஒரு பள்ளத்தாக்குல படுகாயத்துடன் இருந்த கோபிநாத்தை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ காருக்குள்ள போனது வெற்றி துரைசாமி அண்ட் அவருடைய நண்பர் கோபிநாத் ரெண்டே பேர் தான். காரை ஓட்டிட்டு போனது அந்த தட்சன் அப்படின்னு சொல்ற அந்த பகுதியை சேர்ந்த ஒரு டிரைவர். இவங்க 3 பேர் தான் இருந்தாங்க. அந்த டிரைவர் இறந்து போயிட்டாரு, படுகாயத்தோட இவரை மீட்டிருக்காங்க. ஸோ கூட டிராவல் பண்ண வெற்றி என்ன ஆனார் அப்படிங்கிறதான் 3 நாளா ஒண்ணுமே புரியாம இருக்கு. ஸோ தண்ணிக்குள்ள போயிட்டாரா, நதியில அடிச்சுட்டு போயிட்டாரா, இல்ல கார் விழுந்தப்ப டோர் ஓப்பனா எங்கேயாவது விருண்டு விழுந்துட்டாரா அப்படிங்கிறது தெரியல. இது இந்த அவரை தேடுற விஷயத்துல வந்து ஞாயிற்றுக்கிழமை மத்தியானத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் 3 நாளா நடந்துட்டு இருக்கு. தேசிய பேரிடர் மீட்பு படையும் அங்க விரைந்து வந்து தேடுதல் பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வந்து அவருடைய உடல் கிடைக்கல. ஒரு நல்ல இயக்குனர், முதல் படத்திலேயே முத்திரை பதித்தவர், ஒரு செலிபிரிட்டியின் மகனா இருந்து தனக்கான ஒரு தேடலை தேடி உச்சம் பெறணும்னு நினைச்ச ஒருத்தர், அவருக்கு வந்து இது மாதிரியான ஒரு சோகமான முடிவு ஏற்பட்டிருக்கு. அவர் எங்க போனார், என்ன ஆனார்னு தெரியல. இதற்கிடையே வந்து அவருடைய அப்பா சைதை துரைசாமிக்கு தகவல் தெரிஞ்சு நேற்று பதறி அடிச்சுட்டு இமாச்சல் பிரதேஷ் கிளம்பி போயிருக்காரு. இன்றைய தினம் அவரை பற்றியோ இல்லை அவரை குறித்தோ அங்க இருக்கிறவங்க யாராவது தகவல் தெரிவித்தா அவங்களுக்கு 1 கோடி ரூபா சன்மானம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையும் கொடுத்திருக்காரு. ஸோ ஏகப்பட்ட சொத்துக்கு ஒரே வாரிசு அவர் தான். சென்னை மாடம்பாக்கத்துல அவருக்காக அவர் கட்டி கொடுத்த ஒரு பண்ணை வீடு, மிகப்பெரிய பங்களா. அந்த பண்ணை வீட்டுக்கு வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி யாருமே பண்ணை வீடு கட்டினதில்லை. அது மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டோட கட்டி கொடுத்திருந்தாரு. அந்த அளவுக்கு வந்து மகன் மீது பாசம் வைத்துள்ளார் சைதை துரைசாமி. அவருமே தந்தை தாய் மீது மிகுந்த மரியாதை கொண்டவர். அப்படிப்பட்ட அந்த வெற்றி துரைசாமி டூர் போன இடத்துல இந்த மாதிரியான ஒரு விபத்துல சிக்கியிருக்காரு. அவருக்கு என்ன ஆனார் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னும் அவர் உயிரோட இருக்காரா இல்லையாங்கிறது தெரியாம அவர் தந்தை, அப்புறம் அவர் உடன் சென்றவர்கள் அப்படின்னு எல்லாருமே வந்து மிகுந்த மன உளைச்சல்ல இருக்காங்க. இதுதான் வெற்றி பத்தின ஒரு விஷயம். அவர் நல்லபடியா எங்கேயாவது இருந்தா அதுதான் பெரிய சந்தோஷமா இருக்கு எல்லாருக்கும். நாமும் அதான் வேண்டிக்கிறோம். ஸோ எங்கேயாவது படுகாயத்தோட யாராவது மீட்டு வச்சிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சினிமாவில் வர மாதிரி ஏதாவது மிராக்கள் நடந்துடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். திருமணமாகி 2 குழந்தைங்க இருக்காங்க. 45 வயசாகுது கோபிநாத்துக்கு. வசுந்தரா அப்படிங்கிற ஒரு மனைவியும் சித்தார்த்தா சங்கமேஸ்வரன் அப்படிங்கிற 2 பசங்களும் இருக்காங்க. இவங்க 2 பேருமே அப்பாவை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்காங்க. ஸோ தேடுதல் வேட்டை நடந்துட்டு இருக்கு. அடுத்தது என்ன அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு பதட்டமாக தான் இருக்கு. அவர் வந்து நல்லபடியா மீண்டு வரணுங்கிறது எல்லாரும் பிரார்த்தனை பண்றாங்க. நம்மளும் அதுதான் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஸோ சைதை துரைசாமி மகனும் நல்ல இயக்குனருமான வெற்றி துரைசாமி இந்த விபத்திலிருந்து மீண்டு வரணும், மீண்டும் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நாளை வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த், சைனிங் ஆஃப்.